You can now make online payments to Lanka Hospital via GovPay.
நறுவிலிகுல கிராமத்தில் கிட்டத்தட்ட புதிதாக திருமணம் செய்த நாற்பது குடும்பங்களுக்கு மேலே உள்ளவர்களுக்கான காணி வழங்க வேண்டும் என்று கோரிக்கைக்காக நாங்கள் இவ்விடத்திலே நிற்கின்றோம். இது சம்பந்தமாக பிரதேச செயலகம், மாவட்ட செயலகம், வடமாகாணம் அனைத்து இடங்களுக்கும் நாங்கள் வந்து கடிதங்களை கொடுத்து கூட இதற்கான தீர்வு வரவில்லை. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரைக்கும் இப்பிரச்சனை வந்து இழுபட்டு கொண்டிருக்கின்றது. அயல் கிராம மக்களினால் இக்காணி வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிரதேச செயலகம் இதற்கு பக்க சார்பாக இந்த காணி கொடுப்பதற்கு செயற்பட்டு கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே வந்து அயல் கிராம மக்களுக்கு நான்கு ஏக்கர் காணிகள் இதில் கொடு கொடுத்த போதும் மிகுதி உள்ள காணிகளை எங்களது கிராம மக்கள் புதிதாக திருமணம் செய்த குடும்பங்களுக்கு பகிர்ந்து அளிக்கும்படி பிரதேச செயலகம், மாவட்ட செயலகம், வடமாகாணம் முழுவதுமாக நாங்கள் கடிதங்கள் அனுப்பியும் அதற்கான பதில்கள் வந்து எங்களுக்கு சரியாக தரப்படவில்லை. உதாரணமாக பார்க்கணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு காணி தொடர்பான விடயம் காணி ஆலய காணி ஆணையாளர் வடமாகாணத்துக்கு அனுப்பப்பட்டிருந்தது. அனுப்பப்பட்டு இருந்தும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த காணி சம்பந்தமான எங்களுக்கு நறுவிலிக்குள கிராம மக்களுக்கு தரும்படியாக கேட்டு இருந்தும் பிரதேச செயலகமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இதற்கான காணியை ஒரே ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த முழு காணியையும் கொடுத்துள்ளது. இது வந்து வயல் காணி என்று கொடுத்துள்ளார்கள். ஆனால் இது ஒரு மேட்டு காணி, பராமரிப்பு இல்லாமல் இருக்கிறது. பிரதேச செயலகத்தில் போனால் பிரதேச செயலக சொல்றார்கள் இரண்டு தரப்பையும் கூப்பிட்டு கதைப்போம் என்று. ஆனால் இற்றை இற்றை வரைக்கும் இரண்டு தரப்பையும் கூப்பிட்டு கதைக்காமல் ஒரு பட்ச முடிவு முடிவு எடுத்து சகல காணிகளையும் அயல் கிராமத்தில் உள்ள மக்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள். இதில் ஒரு மதகுருவும் இந்த காணி சம்பந்தமாக உள்ளடங்கி இருக்கின்றார்.